முஹப்பத்தின் தற்போது கிடைத்த விசேட செய்தி. துல்ஹிஜ்ஜா மாதத்திற்கான தலைப்பிறை தென்பட்டது.
புனித துல்ஹிஜ்ஜா மாதத்துக்கான தலைப்பிறை பார்க்கும் மாநாடு மகரிப் தொழுகை அடுத்து கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் இடம்பெற்றது. அதன் முடிவுகளை அறிந்து கொள்வதற்காக நாம் இப்பொழுது இணைத்துக் கொள்கின்றோம் கொழும்பு பெரிய பள்ளிவாசலின் பிறைக்குழுவின் பிரதி தலைவர் மௌலவி ஏ எல் எம் ரிலா அவர்களை. அஸ்ஸலாமு அலைக்கும் ஹசரத்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹிஜ்ரி ஆயிரத்து நானூற்று நாற்பத்தைஞ்சு புனித துல்ஹிஜ்ஜா மாதத்திற்கான தலைப்பிறை நாட்டில் தென்பட்டதற்கான தென்பட்டதற்கான ஊர்ஜிதம் செய்யப்பட்ட தகவல்கள் கிடைக்கப்பெற்றமையினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு ஏழாம் திகதி வெள்ளிக்கிழமை மாலை மகரிபுடன் புனித துல்ஹிஜ்ஜா மாதத்தை ஆரம்பிப்பதென கொழும்பு பெரிய பள்ளிவாசல் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கிறது. ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு புனித துல்ஹிஜ்ஜா மாதத்திற்கான தலைப்பிறையை தீர்மானிக்கும் மாநாடு புனித துல்காதா பிறை இருபத்தி ஒன்பதாவது நாளாகிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை மகரிப் தொழுகையை தொடர்ந்து கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் கொழும்பு பெரிய பள்ளிவாச பள்ளிவாசலில் நடைபெற்றது. இதன் போதே மேற்படி தீர்மானம் உத்தியோகபூர்வமாக மேற்கொள்ளப்பட்டது. கொழும்பு பெரிய பள்ளிவாசல் நிர்வாகிகள், கொழும்பு பெரிய பள்ளிவாசல் பிறைக்குழு உறுப்பினர்கள், அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா பிறைக்குழு மற்றும் முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்கள பிரதிநிதிகள், இலங்கை வளிமண்டலவியல் திணைக்கள சிரேஷ்ட உத்தியோகத்தர் ஆகியோர்களின் பங்குபற்றுதல்களுடன் மேற்படி தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதன் பிரகாரம் புனித அரஃபாத் தினம் ஜூன் மாதம் ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி அனுஷ்டிக்கப்படும் என்பதாகவும், புனித ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாள் ஜூன் மாதம் திங்கட்கிழமை பதினேழாம் தேதி கொண்டாடப்படும் எனவும், ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு புனித முஹர்ரம் மாதத்திற்கான தலைப்பிறையை தீர்மானிக்கும் மாநாடு எதிர்வரும் புனித துல் ஹிஜ்ஜா பிறை இருபத்தி ஒன்பதாவது நாளாகிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழாம் மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலை கூடும் எனவும் முடிவு செய்யப்பட்டது. அல்லாஹு தாலா எமது தீர்மானத்தை கபூல் செய்து எமக்கு எல்லா நம்முடையவருக்கும் நட்கூலி அல்லாஹு தாலா தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.